ஸ்டைல் மாஸ்னு எதுவுமே இல்லாம கதையை மட்டுமே நம்பி ரஜினி நடிச்ச படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஆறிலிருந்து அறுபது வரை. வீட்டுக்கு மூத்த பிள்ளையா மொத்த பொறுப்பையும் ஏத்துக்கக்கூடிய ஒரு கேரக்டர் இது. தம்பிகளுக்காகவும் தங்கச்சியையும் ஒரு நல்ல நிலைமைக்கு எப்படியாவது ஆளாக்கிடணும் அப்படின்னு படாத பாடுபடுவாரு ரஜினி. அவர் ஆசைப்பட்ட மாதிரியே தம்பிகளையும் தங்கச்சியையும் ஒரு பெரிய இடத்துல வச்சு பாத்துருவாரு. ஆனா இவர் பொருளாதாரத்துல கஷ்டப்படும் போது அவங்க இவரை எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. வறுமையோட பிடியில மனைவி மற்றும் குழந்தைகளை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாரு ரஜினி. இந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு அப்பப்ப கண்ணே கலங்கிடும். சந்தானம் அப்படின்ற கேரக்டர்ல ரஜினி தான் நடிச்சிருக்காரு அப்படின்னு நம்மளே ஒரு நிமிஷம் மறந்து போயிடுவோம். அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான பெர்ஃபார்மன்ஸை ரஜினி போட்டிருப்பாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கை கொடுக்கும் கை. டைரக்டர் மகேந்திரன் இயக்கத்துல நடிகர் விஜயகுமார் தயாரிக்க ரஜினி நடிச்ச படம் தான் இது. இந்த படத்தை நீங்க பார்த்ததில்ல அப்படின்னா கண்டிப்பா பார்க்கணும். இந்த படத்துல ரஜினிக்கு ஜோடியா வரக்கூடிய ரேவதிக்கு கண் பார்வை இருக்காது. சந்தர்ப்ப சூழ்நிலையால இவங்க மானபங்கப்படுத்தப்படுறதும் அதுக்கப்புறமா என்ன நடக்குது அப்படின்றது படத்தோட மீதி கதை. இந்த படத்தை பார்க்கும்போது ரஜினியால இவ்வளவு சூப்பரா நடிக்க முடியுமா அப்படின்னு ஆச்சரியப்படுவேங்க. மனுஷன் சும்மா பிச்சு உதறி இருப்பாரு. இந்த படத்துல ரஜினிக்கு பெருசா மாஸ் டைலாக் இருக்காது, பெரிய பெரிய ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்காது. ஆனா படம் முழுக்க ரஜினியோட பெர்ஃபார்மன்ஸ் நின்னு பேசும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஸ்ரீ ராகவேந்திரா. ஸ்ரீ ராகவேந்திரா படத்தை ரஜினிகாந்த் தன்னோட நூறாவது படமா தேர்ந்தெடுத்தாரு. ராகவேந்திரா சுவாமிகள் பிறந்ததுல இருந்து மகா சமாதி அடைகிற வரைக்கும் இந்த படத்தோட கதை நகர்ந்துட்டு இருக்கும். இந்த படத்துல ரஜினி ராகவேந்திரா சுவாமிகளாவே வாழ்ந்திருப்பாருன்னு சொல்லலாம். ஆனா இந்த படம் பாக்ஸ் ஆபீஸ்ல மிகப்பெரிய தோல்வி படமா அமைஞ்சிச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது முள்ளும் மலரும். ரெண்டு கையும் ரெண்டு காலும் இல்லைனாலும் பொழைச்சுப்பா சார் இந்த காளி அப்படின்ற டைலாக்க நம்ம யாருமே மறந்திருக்க மாட்டோம். இந்த வசனம் தான் இந்த படத்தோட மிகப்பெரிய அடையாளம் அப்படின்னே சொல்லலாம். முள்ளும் மலரும் படத்தை நீங்க பார்த்ததில்ல அப்படின்னா கண்டிப்பா பாத்துருங்க. டவுன்லோட் பண்ணியாவது பாத்துருங்க, உங்களுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ரஜினிகாந்த் அப்படின்றதையும் தாண்டி டைரக்டர் மகேந்திரனோட காளியா இந்த படத்துல ரஜினி வாழ்ந்திருப்பாரு. ஒரு பக்காவான பிஜிஎம் போட்டு ரஜினி நடந்து வரணும். ரஜினிக்கு ஒரு மிகப்பெரிய ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்கணும். ரஜினியோட டைலாக் எல்லாமே மாசா இருக்கணும். அப்போதான் படம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் ஒரு சூப்பரான செருப்படி தான் இந்த முள்ளும் மலரும் படம். ரஜினி என்னடா பெர்ஃபார்மர் அப்படின்னு கேட்டா இந்த படத்தை எல்லாருக்கும் காமிங்க. இந்த படத்துக்கு ஐஎம்டிபி ரேட்டிங்கே கிட்டத்தட்ட எட்டு புள்ளி மூணு கொடுத்திருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வள்ளி. ரஜினிகாந்த் கதை எழுதி அவரே தயாரிச்சு நடிச்ச படம் தான் வள்ளி. இந்த படத்துல வீரையன் அப்படின்ற கேரக்டர்ல ரஜினி நடிச்சிருப்பாரு. படம் முழுக்க வரக்கூடிய ஒரு கௌரவ தோற்றம், வயதான கேரக்டர்ல தன்னோட ஆஸ்தான ஸ்டைல் மற்றும் மாஸ் எதுவுமே இல்லாம ஒரு சூப்பரான பெர்ஃபார்மரா ரஜினி வருவாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இளையராஜா தான் இந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருக்காரு. பிரியா ரமன் தான் இந்த படத்துல வள்ளி அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க. இதை தள்ளி வடிவேல், சுரேஷ், திலீப் அப்படின்னு நிறைய பிரபலங்களும் நடிச்சிருப்பாங்க. ரஜினிகாந்த் அப்படின்னாலே ஸ்டைல் தான். எப்பேற்பட்ட காட்சியா வேணாலும் இருக்கட்டும், எப்பேற்பட்ட சாங்கா வேணாலும் இருக்கட்டும், தன்னோட ஸ்டைல் மூலமாவே எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டுருவாரு அப்படின்ற ஒரு பெயர் அவருக்கு உண்டு. ரஜினிக்கு என்னப்பா கையை காலை அசைச்சே ஸ்கோர் பண்ணிடுவாரு அப்படின்னு அவரோட சமகால போட்டியாளர்கள்லாம் ஒரு ஏக்கமா பார்த்திருக்காங்க. ஆனா இந்த ஸ்டைல் மற்றும் மாஸ் எதுவுமே இல்லாம கூட ரஜினி இப்பேற்பட்ட படங்கள் எல்லாத்தையும் நடிச்சு அவ்வளவு சூப்பரா ஹோல்ட் பண்ணிருக்காரு. இதை தள்ளி ரஜினியை ஒரு பெர்ஃபார்மரா உங்களுக்கு ஏதாவது படம் பிடிக்கும் அப்படின்னா கூட கமெண்ட்ல சொல்லுங்க, மத்தவங்க பார்த்து தெரிஞ்சுப்பாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.